எப்படி சிவ ராத்திரி உருவானது? ஏன் கொண்டாடப்படுகிறது? புராண கதை தெரியுமா? மகா சிவராத்திரியை ஆண்டுதோறும் மாசி மாதம் கிருஷ்ணபட்ச சதுர்த்தி திதியில் இரவில் கொண்டாடப்படுகிறது. அதாவது இந்த விழா பால்குனா சந்திர மாதத்தின் முதல் பாதியின் பதினான்காம் நாளில் இரவு இருள் மறையும் போது அனுசரிக்கப்படுகிறது. இந்த விழா சிவன் மற்றும் பார்வதியின் திருமணத்தையும் சிவன் தனது தெய்வீக நடனத்தை நிகழ்த்தும் சந்தர்ப்பத்தையும் நினைவுகூர்கிறது. ஒரு காலத்தில் உலகம் பிரளயம் ஆனபோது அதில் இருந்த உயிரினங்கள் சிவனிடத்தில் ஒடுங்கின. இதனால் அண்ட பிரமாண்ட உலகம் செயலற்று இருந்தன. கருணையே உருவான அம்பிகை மீண்டும் அண்ட பிரமாண்ட உலகம் மீண்டும் இயங்குவதற்கு உயிரினங்கள் மீண்டும் செயல்பாட்டில் ஈடுபட கடுமையான இடைவிடாது தவம் செய்தார். அப்போது இறைவன் சிவபெருமான் உயிரிகளை மீண்டும் படைத்தருளினார். அம்பிகையின் வேண்டுகோள் உலகம் மீண்டும் செயல்படத் தொடங்கிய போது சிவபெருமானிடம் அம்பிகை விரதமிருந்து வழிபட்ட காலம் உயிரிகளும் இந்த மகா சிவராமன் காலத்தில் விரதமிருந்து வழிபடும் முறையை கடைபிடிக்க வேண்டும். அவர்களுக்கு எல்லாவிதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அருள வேண்டும் என்றும் உமாதேவி வேண்டிக் கொண்டாள். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று கூறி அருள் புரிந்தார். ஒரு முறை அண்ட கடலை கலக்கும் போது வெளிப்பட்ட ஹாலாஹல என்ற கொடிய விஷத்தை சிவபெருமான் குடித்து உலகை காப்பாற்றுவதற்காக அதை தனது தொண்டையில் வைத்திருந்ததாக நம்பப்படுகிறது. அதனால்தான் அவரது தொண்டை பெரும்பாலும் நீல நிறத்தில் சித்தரிக்கப்படுகிறது. இதனால் அவருக்கு நீலகந்தன் என்ற பெயர் வந்தது. ஒரு முறை வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டுக்கு சென்றான். வெகுநேரம் அலைந்து திரிந்தும் ஒரு விலங்கு கூட அவனிடம் சிக்கவில்லை. பொழுதும் நன்றாக இருட்டிவிட்டது. அப்போது அங்கே புலி ஒன்று வந்துவிட அதற்கு பயந்து அங்கிருந்த வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான். அந்த புலி அந்த மரத்தையே சுற்றி சுற்றி வந்தது. மரத்தில் கணையர்ந்தால் கீழே விழுந்து புலிக்கு இரையாகிவிடக்கூடும் என்பதால் தூக்கம் வராமல் இருக்க அந்த மரத்தின் இலைகளை கீழே பறித்துப் போட்டுக்கொண்டே இருந்தான். அந்த இலைகள் எல்லாம் மரத்தின் அடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது விழுந்து கொண்டிருந்தன. மேலும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி என்பதால் இரவு முழுவதும் சிவபெருமானை கண்விழித்து பூஜித்த பலனையும் தன்னை அறியாமலேயே பெற்றான். அதன் காரணமாக அந்த வேடனுக்கு முக்தி அளித்து மோட்சத்தை அருளினார் சிவபெருமான் என்கிறது புராணக் கதை. மகா சிவராத்திரி அன்று விரதம் இருப்பதால் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே பாவங்கள் செய்திருந்தாலும் அவை நம்மை விட்டு நீங்கிப் போகும் என்கிறார்கள்.